ராஜா தன்னில் மிகவும் சந்தோஷப்பட்டு தானியேலை கெபியிலிருந்து தூக்கிவிட சொன்னான். அப்படியே தானியேல் கெபியிலிருந்து தூக்கிவிடப்பட்டான். அவன் தன் தேவன் பேரில் விசுவாசித்திருந்தபடியால் அவனுக்கு ஒரு சேதமும் என்ன செய்யப்படல, காணப்படல. நமக்கு எல்லாருக்கும் தெரியும் இந்த பகுதி. தானியேல் ஜெபிக்கிறவனா இருந்ததினால, தெய்வத்தை ஆராதிக்கிறவனா இருந்ததினால, ஆமீன், ஆண்டவரை மூன்று நேரமும் முழங்கால் படியிட்டு ஆண்டவரை மகிமைப்படுத்துறவனா இருந்ததினால இவனுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை தகர்க்கும்படியாய், ஆமை இவனுடைய ஆசீர்வாதங்களை தகர்க்கும்படியாய், ஆமை ஸ்தோத்திரம், இவனை ஆமை எப்படியா இவன் அவன் அந்த தேசத்துல ஒரு நல்ல நிலைமையில வைக்கப்பட்டிருந்தான். இவன் மேலே பிரதானிகள் அந்த தேசத்தில் இருக்கிற யாரெல்லாம் சொன்னா, ஆமை ஆறாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிக்கும் போது, ஆமை பிரதானிகள், தேசாதிபதிகள், பிரபுக்கள், மந்திரிமார்கள், ஆமை தலைவர்கள், இப்படி ஒரு பெரிய கூட்டமே தானியேலுக்கு விரோதமாய் நின்றது. அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. இதெல்லாம் சாதாரண பொசிஷன்ல இருக்கிறவங்க அல்ல. ஆமை தேசத்துல ஒரு பெரிய பதவியில இருக்கிறவங்க, பெரிய பதவியை தனக்குரியதாய் வைத்திருக்கிறவர்கள். ஆமை ஸ்தோத்திரம். பாருங்க, ஆமை இவங்க என்ன பண்றாங்கன்னா, ஆமை ஸ்தோத்திரம், இந்த தானியேலுக்கு விரோதமாய் எழும்புறாங்க. தானியேலை ஏதாவது ஒரு விஷயத்திலே குற்றத்தை கண்டுபிடிக்கணும். எந்த விஷயத்திலையும் அவங்களுக்கு குற்றத்தை காண முடியல. அதனாலதான் ஜெபிக்கிற விஷயத்திலே குற்றத்தை காண்கிறார்கள். ஆமை இந்த தானியேலை சிங்க கெபியிலே போடுவதற்கு இவர்கள் தான் காரணமாய் இருந்தார்கள். பாருங்கள், தானியேலை சிங்க கெபியிலே செத்து போகணும்னு குழியில போட்டாங்க. கர்த்தரோ அவன் இந்த சிங்க கெபியிலிருந்து ஆண்டவர் இந்த தானியேலை என்ன செய்தாரு? வெளியே தூக்கி எடுத்தார். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. சிங்கங்கள் இவனுடைய எலும்ப கூட கொடுக்க கூடாது, இவனுடைய சதைய கூட கொடுக்க கூடாது, ஒரு பீஸ் கூட இவன் சரீரத்துல வெளியே வரக்கூடாதுன்னு நினைச்சு எவ்வளவு துஷ்ட கொடூரமார்களா இருந்திருக்காங்க பாருங்க. ஆவி சோதரி, எவ்வளவு துஷ்டமார்களா இருந்திருக்கிறாங்க, எவ்வளவு துன்மார்க்கனா இருந்திருக்கிறாங்க. சுட்டி வளைஞ்சு நின்னு ஆமை மனசுல பயங்கர சந்தோஷத்தோட ஆமை இந்த தானியேலை தூக்கி கொண்டு போகும் பொழுது இதோட இவனுடைய சாப்டர் முடிஞ்சு போச்சு. இனி இவனுடைய சாப்டர் இல்ல, இனி இவனுக்கு ஒரு ஆமை சோதரம், இவனுடைய குடும்பம் எல்லாம் இதோட முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சு சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது ஆமை சிங்க கெபியிலிருந்து கர்த்தர் தானியேலை தூக்கி வெளியே கொண்டு வந்தார். அல்லேலூயா சொல்ல நோக்கி ஜெபிக்க மட்டும்தான் செய்தான். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா, ஹல்லேலூயா.
இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, சிங்க கெபியில போட்டு சத்துரு சந்தோஷப்படுத்தலான்னு நினைச்சாலும், நீ அழிஞ்சு போவேன்னு நினைச்சாலும், சிங்க கெபியிலிருந்து தூக்கி எடுத்து உன்னை உயர்த்துகிற ஒரு ஆண்டவர். ஹல்லேலூயா. இந்த தானியேல் ஆறாவது அதிகாரம் கடைசி வசனம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். தானியேலுடைய காரியம் ஜெயமா இருந்தது. எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க, தானியேலுடைய காரியம் ஜெயமா இருந்தது. ஹல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா.